எங்க இருக்கா? வர டைம் தானே இது. ம். ம்.
ஹலோ.
ம்.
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 ம். ம்.
ஹாய் கவி.
ஏன் லேட்டு வரதுக்கு?
ம். நீ தானடி 4 மணிக்கு வர சொன்ன?
4 மணிக்கு வர சொன்னா கரெக்டா 4 மணிக்கு தான் வருவியா? எனக்காக ஒரு கொஞ்ச நேரம் சீக்கிரமா வந்து வெயிட் பண்ண முடியாதா?
சரிங்க மேடம். சாரி. இனிமே டைம்க்கு கரெக்ட்டா வந்துடுறேன். ம்.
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 சரி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நீயுமா?
ஆ.
நானும் தான்.
சரி, நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
ம்.
எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு.
நிஜமாவா?
ம்.
டேய், அவங்க அப்பா ஓகே சொல்லிட்டாராம்.
மேரேஜ் ஓகே சொல்லிட்டாளா?
ஆமா.
ம். God bless.
சரி, நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
ஆ, எங்க வீட்லயும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
நிஜமாவா சொல்ற?
ம். நம்ம 2 பேர் வீட்லயும் ஓகே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல கல்யாணம் தானே?
நான் இன்னைக்கு வொர்க் போல. என்ன எங்கேயாச்சும் வெளில கூட்டிட்டு போறியா?
ஆ, போலாம். அப்புறம் என்ன பிளான்ஸ் இன்னைக்கு?
No plans. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதனால தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். எனக்கு இந்த பார்க் எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா?
இந்த பார்க்கா?
ம்.
அப்படி என்ன ஸ்பெஷல்?
நான் மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ண டேஸ்ல அடிக்கடி இந்த பார்க்குக்கு தான் வருவேன். என்னோட எல்லா புலம்பல் சத்தத்தையும் இங்க இருக்கிற ஒவ்வொரு செடியும் மரமும் கேட்டிருக்கு. அதை பத்தி யோசிச்சாலே கஷ்டமா இருக்கும்.
சரி அதை விடு. நம்ம போய் கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
கல்யாணமா?
ஆ.
அதுக்கு நான் முதல்ல ஓகே சொல்லணும்ல?
மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஆமா. என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு இருந்திருக்கு. ஆனா நீ என்ன இம்ப்ரெஸ் பண்ணதே இல்லையே.
சரி ஓகே, சொல்லு. உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்?
சாருக்கு சொந்தமா முடிவெடுக்க தெரியாது. என்ன இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நானே உனக்கு ஐடியா கொடுக்கணும் இல்ல?
அப்படி இல்ல. சரி ஓகே, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
எங்க போற?
இரு,